ஜெய் ராம் ஸ்ரீராம் ஜெய ஜெய ராம், ஜெய் ராம் ஸ்ரீராம் ஜெய ஜெய ராம். உயர்ந்த முனிவர்கள், முற்றும் துறந்த தியாகிகள், இவங்களை சேவை பண்ணும்போது நமக்கே தெரியாம உள்ளுக்குள்ள ஒரு நிறைவு வரும். எவ்வளோ பேருக்கு அந்த அனுபவம் இருக்குன்னு தெரியல. நம்ம ரொம்ப பசியா இருக்கிறோம், இருந்தாலும் ஒரு பத்து இருபத்தஞ்சு பேருக்கு வந்து நம்ம உணவு பரிமாறுறோம். அவங்க வந்து இனியும் வேணும், அது வேணும், இது கொண்டு வா, பாயசம் கொண்டு வா, அது கொண்டு வா அப்படின்லாம் நம்ம ஓடி நடந்து இப்போ சில கல்யாண வீட்டுகள்லாம் அந்த மாதிரி நடக்கும். நம்ம பசியோடு இருக்கிறோம், இருந்தாலும் பத்தம்பது பேருக்கு நூறு பேருக்கு சந்தோஷமா மனசு நிறைஞ்சு நம்ம உணவு பரிமாறும் போது அந்த நேரம் கழிஞ்சா நம்ம பசியே நம்ம மறந்துடுவோமா இல்லையா? அந்த மாதிரி அனுபவம் இருக்கா உங்களுக்கெல்லாம்? நம்ம தான் ஃபர்ஸ்ட் போய் சாப்பிட்ருவோமே இல்லையா? இருந்தாலும் அந்த மாதிரி, அதாவது ஆன்மீகத்தினுடைய கணக்கு அப்படின்னா இது எடுக்க எடுக்க நிறைஞ்சுக்கிட்டே இருக்கும். இப்போ உங்க பாக்கெட்ல வந்து ஒரு என்ன சொல்றது, இங்க ஒரு டுவெண்ட்டி தினாஸ் இருக்குன்னு வைங்க. அதுல இருந்து நீங்க ஒரு பத்து தினார் எடுத்துட்டு இனி ஒருத்தருக்கு கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு குறைஞ்சு போயிடும். ஆனா ஆன்மீக கணக்கு அப்படிங்கிறது கிணத்திலிருந்து தண்ணி எடுக்கிற மாதிரி. தண்ணி ஏற்றம் செய்தால் கிணத்திலிருந்து அந்த கிணத்துல தண்ணி குறையுமா அதிகரிக்குமா? அதிகரிக்கும், குறையவே செய்யாது, கூடிக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு வந்து நல்ல பாட்டு பாடக்கூடிய ஒரு திறமை இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஒரு திறன் இருக்கு. நீங்க பத்து பேருக்கு அந்த பாடலை சொல்லி கொடுக்குறீங்க, உங்க திறமை அதிகரிக்குமா குறையுமா? அதிகரிக்கும். இறைவனுக்கு முன்னாடி என்னுடைய திறமையில் என்னெல்லாம் நான் சமர்ப்பணம் செய்யறனோ அந்த திறமைகள் அதிகரித்து கொண்டே இருக்கும். பெரிய பெரிய மகாத்மாக்களை சேவை பண்றதும் அந்த மாதிரி தான். என்னுடைய காலத்தை நான் வந்து விரயம் பண்ணி சேவை பண்றேன், என் பணத்தை செலவழிச்சு சேவை பண்றேன், என்னெல்லாம் இந்த மகாத்மாக்களுக்கு செய்யறமோ அது அவங்க வாழ்க்கையில கூடிக்கிட்டே இருக்கும். ரைட்? திருப்பதி எவ்வளோ பேர் போயிருக்கீங்க? திருப்பதி ஓ எல்லாருமே போயிருக்கீங்க. பாலாஜி ஸ்ரீனிவாசரை பார்த்துருக்கீங்களா? இப்படி தலை பூரா பெரிய திலக்கமாகவே இருக்கும், கண் எங்க இருக்குன்னே தெரியாது, அப்படி ஒளிஞ்செல்லாம் பார்க்கணும், பெரிய திலகம் போட்டிருப்பார் இல்லையா? அப்புறம் அவருடைய தாடியில பார்த்தீங்கன்னா ஒரு பெருசாக ஒரு வெள்ளை கலர்ல ஒரு பேட்ச் மாதிரி இருக்கும், பார்த்துருக்கீங்களா? ஸ்ரீனிவாசருடைய இங்கே கீழே வந்து ஒரு வெள்ளை பேட்ச் இருக்கும் பெருசாக, தலையில் இவ்வளோ பெரிய திலகம் இருக்கும், கண்ணெல்லாம் மூடி கண்ணே தெரியாது, பெரிய திலக்கமாக மாட்டிருப்பார். அந்த பேட்சுக்கு கூட ஒரு பெரிய கதை இருக்கு. ராமானுஜாச்சாரியார் பரம் ஆச்சாரியர், அவர் ஒரு முறை ஸ்ரீனிவாசரை தரிசனம் பண்ணிக்கிட்டு திருப்பதியிலிருந்து வர்றார். அன்னைக்கெல்லாம் கால்நடையாகத்தான் போகணும். பெரிய பணக்காரரா இருந்தா மாட்டு வண்டியில போகலாம், பணம் இல்லாதவங்க கால் வழியா நடந்து போகலாம். ரெண்டுமே ஒரே ஸ்பீட்ல தான் போகும். மாட்டு வண்டியில போனாலும் சரி, நடந்து ஒரே ஸ்பீட்ல தான் போகும். அப்ப அந்த மாதிரி மலையில கால்நடையாக ராமானுஜாச் ராமானுஜாச்சாரியார் எவ்வளவு பேர் கேள்விப்பட்டிருக்கீங்க? இந்த வார்த்தை நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்கீங்க. ஒரு பரமாச்சாரியர் ராமானுஜர். ஸ்ரீ வைஷ்ணவ தாஸ் என்ன சம்பிரதாயத்தையே அவர்தான் தொடங்கி வச்சார். ஸ்ரீரங்கத்தில் அவருடைய சமாதி கூட இருக்கு. அப்போ இந்த பரமாச்சாரியர் ஒரு தடவை ஸ்ரீனிவாசரை பார்க்கறதுக்காக திருப்பதி மலையேறி திருப்பி வந்தாரு. மலையில தண்ணி கூட கிடையாது. அப்ப அவர் நினைச்சார், பக்தர் கோடிகள் எல்லாம் இந்த தர்சனத்துக்காக போவாங்க, அங்க குடிக்க தண்ணி கூட கிடையாதே, அப்ப இந்த பக்தர்கள் எப்படி அந்த தண்ணி தான், ஒரு தேவைக்கு தண்ணியோ குளமோ ஆறோ நதி ஒண்ணுமே கிடையாது அப்படின்னு ரொம்ப சங்கடமா இருந்தது. மற்ற பக்தர்களுடைய துன்பத்தை நினைச்சு ராமானுஜர் வருத்தப்பட்டார். ஒரு நாளைக்கு அவர் சீடர்களை எல்லாம் கூப்பிட்டு சொன்னார், என்னுடைய சீடர்கள்ல யாராவது, என்னுடைய சிஷ்ய கணங்கள்ல யாராவது ஒருத்தர் திருப்பதியில போய் அங்க மேல போய் பெரிய ஒரு குளம் தோண்டி பக்கத்துல கொஞ்சம் கார்டன் பூந்தோட்டம் எல்லாம் செய்தோம்னா திருப்பதி ஸ்ரீனிவாசருக்கு பூக்கள் கிடைக்கும், அவருடைய சமையலுக்காக தண்ணி கிடைக்கும். இப்ப அங்க சாமிக்கு பூக்கள்லாம் கிடையாது, சமையலுக்கு தண்ணியே கிடையாது. தண்ணி வேணும்னா மலையிலிருந்து கீழே இறங்கி வரணும். இந்த கைங்கரியம், இந்த சேவை செய்யறதுக்கு யாருக்காவது விருப்பம் இருக்கா அப்படின்னு தன்னுடைய சீடர்கள் கிட்ட கேட்டார். யாரு? ராமானுஜர். சீடர்கள்லாம் மெதுவா எனக்கு வீட்டில் காய்கறி வாங்கணும், எனக்கு அது வாங்கணும், அப்படியே பேக்கில் போயிட்டாங்க. ரைட்? நம்மளுடைய நம்பிக்கை அந்த அளவுக்கு தான். நமக்கெல்லாம் நம்பிக்கை இருக்கு. ஒரு பிரச்சனைன்னு வரும்போது அந்த நம்பிக்கையை விட்டுருவோம். ரைட்? நல்ல ஒரு எடுத்துக்காட்டு இருக்கு. ஒரு முறை இந்த வேர்ல்டுலே இந்த பெரிய வாட்டர் ஃபால்ஸ் இருக்கு இல்லையா? எந்த water falls? The biggest water falls, Niagara water falls. அந்த வாட்டர் ஃபால்ஸுக்கு மேலே, அது வேற ஒரு ஜோக்காக சொல்லுவாங்க அந்த வாட்டர் ஃபால்ஸை பற்றி. அது வந்து ராமாயணத்தில் இல்லை, சைடில் போகிறோம். ஒரு ஜோக் சொல்லுவாங்க. இந்த டூரிஸ்ட் கைடு எல்லாரையும் கூட்டிகிட்டு போறாராம். கூட்டிகிட்டு போய் சொல்லுவாரு, My dear ladies and gentlemen, we are in the Niagara waterfalls, the most, the biggest, amazing waterfalls in the world, okay? You can all take your photograph. அப்படின்னு சொல்லிட்டு இந்த வாட்டர் ஃபால்ஸோட சவுண்டு டுவெண்ட்டி சூப்பர் சானிக் ஜெட்டினுடைய சவுண்டுக்கு ஈக்குவலா. You know, the noise from the waterfalls is equal to twenty supersonic jet flies. Okay, ladies, please keep quiet. Let us listen to the voice. அப்படிம்பாரு.
ஏதாவது புரிஞ்சுதா? ரைட். இந்த வாட்டர் ஃபால்ஸ்ல என்ன பண்ணாங்க, ஒருத்தர் வந்து ஒரு ஜிம்னாஸ்டிக் ஆள் வந்து ஒரு சைட்ல கயிறை கட்டி இனி ஒரு சைட்ல கயிறை கட்டி அதுக்கு மேல அப்படி இந்த குச்சியெல்லாம் வச்சு பேலன்ஸ் பண்ணி, உன்னா ஊர்க்காரங்களாம் சொல்ல, என்னப்பா வீட்டுல சொல்லிட்டு வந்துட்டியா, you know கீழே உளுந்தே அவ்வளோதான், புஷ்பாஞ்சலி பண்ணிட்டு நாங்கள் வீட்டுக்கு போயிட்டே இருப்போம், இதெல்லாம் நடக்கக்கூடிய விஷயமா, யோசிச்சு பண்ணு அப்படின்னார். உடனே இந்த ஜிம்னாஸ்டிக்கார் சொன்னார், இல்லை நான் கண்டிப்பா பண்ணி காமிக்கிறேன். உடனே டிவிக்காரங்க மீடியா எல்லாருமே வந்துட்டாங்க. அவர் அந்த கைத்து மேல அந்த குச்சியை பிடிச்சிட்டு அப்படி அழகா அந்த வாட்டர் ஃபால்ஸ் மேல நடந்துட்டார். அடுத்த நாளைக்கு அனௌன்ஸ் பண்ணார், நான் வந்து இன்னைக்கு குச்சி இல்லாம நடக்க போறேன். உடனே எல்லாரும், நீ பண்ணிருவப்பா, நீ பெரிய ஆள், நேத்தைக்கு நாங்க பார்த்தோமே, நீ உன்னுடைய பராக்கிரமம் என்னன்னு நாங்க திறமையை பார்த்தோமே. ஊர்க்காரங்க எல்லாரும் வந்து சேர்ந்துட்டாங்க, எல்லா பிரஜை எல்லா ஆளுகளும் வந்து சேர்ந்துட்டாங்க. அவர் குச்சி இல்லாம வெறும் கையில் அப்படியே அந்த கைத்துக்கு மேல நடந்து போயிட்டார். அந்த மூணாவது நாள் சொன்னார், இன்னைக்கு குச்சியும் கிடையாது ஒண்ணும் கிடையாது, என் தோள் மேல இனி ஒருத்தரை நான் தூக்கிட்டு நடந்து காமிக்கிறேன் அப்படின்னார். எல்லாரும் நீ பண்ணிருவ. அதை பார்க்கறதுக்காக அன்னைக்கு வந்து நிறைய மக்கள் திரண்டு அலை மாதிரி அங்க வந்திருந்தாங்க. இந்த ஜிம்னாஸ்டிக்காரன் தோள் மேல இனி ஒருத்தர் தூக்கிட்டு போறதுக்காக அவர் கைத்து மேல ஏறி நின்னுட்டார். நின்னுட்டு, நீங்க எல்லாரும் பார்க்க வந்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ஆனா எனக்கு ஒரு வாலண்டியர் வேணும் என் தோள் மேல ஏறி நிக்கிறதுக்கு அப்படின்னா. எல்லாரும் என்ன சொன்னாங்க, வீட்டுல காய்கறி வாங்கணும், நான் இப்ப வர அப்படியே போயிட்டாங்க எல்லாரும். நம்மளுடைய நம்பிக்கை அந்த அளவுக்கு தான். நம்ம நம்பிக்கையெல்லாம் வெறும் வாயில தான். உண்மையாக இதை வந்து என் வாழ்க்கையில இப்ப இவ்வளவு நாள் பேசுறோம், இந்த ராமருடைய பக்தி நாம ஜபம் என் வாழ்க்கையில நான் பகர்ந்து கொள்ள வேண்டும், வாழ்க்கையில நான் இதை அனுபவிக்க வேண்டும் அப்படின்னு வரும்போது கதையெல்லாம் கேட்டு நல்லா இருந்தது, இதெல்லாம் நடைமுறைக்கு சரி வருகிறது அப்படின்னு போயிடுவோம். நம்ம நம்பிக்கை அந்த அளவுக்கு தான். ரைட். ஆனா இங்க ராமானுஜர் சொன்னாரு, திருப்பதி ஸ்ரீனிவாசனுக்காக ஒரு குளம் வெட்டணும் அப்படின்னு சொன்ன போது சீடர்கள்லாம் அப்படியே பின்மாறிட்டாங்க, அப்படியே பின்னாடி போயிட்டாங்க. ஏன்னா அந்த மலையில ஏறி அந்த பாறைக்கு மேல எப்படி போய் குளம் வெட்டுறதெல்லாம் நடக்கிற காரியமா அப்படின்னு போயிட்டாங்க. அந்த நேரம் ராமானுஜருடைய ஒரு பக்தன், அவருடைய பேர் என்ன மறந்து போச்சு, அன்னமாச்சாரியா, அனந்தாச்சாரியா, அனந்தாச்சாரியா, ஒரு ஒரு சீடர், அனந்தாழ்வார், அனந்தாச்சா அனந்தாழ்வார். அந்த ஒரு சீடர் எந்திரிச்சிட்டு சொன்னார் குரு கிட்ட, நான் போய் குளம், இப்ப பாக்கியெல்லாம் சொன்னாங்க, என்ன உனக்கு கிறுக்கு பிடிச்சிருச்சா, தள்ளாத வயசுல வயதான மனிதன் நீ, இப்ப போய் நீ பாறைக்கு மேல குளம் வெட்டணும்னு எல்லாம் ஆசைப்படுறியே, அது உன் மனைவி வேற கர்ப்பிணியா இருக்கிறா, இந்த நிலையில நீ எப்படி போவ?
குருவனுடைய சேவைதான் எனக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த கர்ப்பிணியான தன்னுடைய மனைவிய அந்த சுடுற வெயில்ல மலைக்கு மேல கொண்டுட்டு போறார். அந்த பெண்மணி கொஞ்ச நேரம் நடந்தாங்க, களைப்புனால முகமெல்லாம் சிவந்து கர்ப்பிணி அவங்க, அவங்கனால நடக்க முடியாம மயங்கி விழுந்துட்டாங்க. நீ என்னுடைய சேவைக்கு வந்து உதவி பண்ண வந்தையா, இடைஞ்சல் பண்ண வந்தையா அப்படின்னு மனைவியை திட்டிக்கிட்டு மயக்கம் போட்ட மனைவியை இழுத்துக்கிட்டு போறார் அவர் மலைக்கு மேல. பாக்கி இருக்கிறவன் உனக்கு கிறுக்கு ஏதாவது பிடிச்சிருச்சா, இதெல்லாம் பக்தி கிடையாது, எந்த சாஸ்திரத்துல சொல்லியிருக்கு இப்படியெல்லாம் பக்தி அனுபவிக்கணும் அப்படின்னு. நம்ம ஊர்ல வேற தைப்பூசத்துக்கு என்னெல்லாம் வாயில வேலை குத்துறது, நாக்குல வேலை குத்துறது, எலுமிச்சம்பழம் எல்லாம் தொங்க ஜூஸ் போட்டு சாப்பிட்டுருக்கலாம்ல, அதையெல்லாம் மேல தொங்க விடுறது. அப்புறம் என்ன இந்த பறவை, அதுக்கு என்ன சொல்லுவாங்க, அப்படியே இந்த தோல்ல குத்தி. ஒரு சாஸ்திரத்துல இப்படியெல்லாம் சாமி கும்பிடணும்னு சொல்லவே இல்லை. ஏன் பண்றாங்கன்னே தெரியல. ஏன் நம்ம ஆச்சாரம் பண்ணக்கூடியதெல்லாம் எங்கேயாவது சாஸ்திரத்துல சொல்லி இருக்கணும், அப்படி இருக்கிறது தான் பண்ணணும். அதை விட்டுட்டு அதை மேல எல்லாம் குத்தி தொங்க விட்டுட்டு பாவம் வீட்டுல படுத்து தூங்குறத விட அங்க படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. எவ்வளவு பார்த்தாலே கண்ணெல்லாம் வலிக்குது, என்னெல்லாம். அது தமிழ்நாட்டுல இதெல்லாம் ரொம்ப ஃபேமஸ். அதுல போட்டி வேற, என்னோட வாழு பெருசா உன்னோட வாழு பெருசான்னு. அதை வேற குத்தி பழனி போனீங்கன்னா அப்படி குத்திட்டு அப்படி ஒரு ஸ்டாண்டு மாதிரி இருக்கும் வயிற்றுக்குள்ள, பார்த்தாலே பயமா இருக்கும் அதை பார்த்தா. ஆனா பதினெட்டு புராணங்கள், நாலு வேதங்கள், ரெண்டு இதிகாசங்கள் எங்கேயுமே கடவுளை இப்படி கும்பிடணும்னு சொல்லவே கிடையாது. அன்பால கும்பிடணும், பக்தியால் அவரை சேவை பண்ணணும்னு தான் சொல்லியிருக்கே தவிர இந்த மாதிரி கம்பியெல்லாம் குத்தி சேவை பண்ணணும்னு எங்கேயுமே சொல்ல கிடையாது. ஆனா இவர் வந்து தன் கர்ப்பிணியான மனைவியை மழைக்கு மலைக்கு மேல இழுத்துக்கிட்டு போயிட்டு அங்க போய் அந்த பாறையில வந்து குளம் வெட்ட ஆரம்பிக்கிறார். உடனே அதை பார்த்த பெருமாளுக்கே, ஸ்ரீனிவாசருக்கே சங்கடம் வந்தது, இவன் ஏன் இப்படி கஷ்டப்படுறான் அப்படின்னு சொல்லி. அது மட்டும் இல்ல, தன் மனைவி கிட்ட வேற இந்த கல்லை உடைச்சிட்டு அந்த பாறையெல்லாம் ஒரு கூடையில போட்டு அந்த கர்ப்பவதியான மனைவி அது வேற தூக்க முடியாம இந்த பாறையெல்லாம் தூக்கி அந்த பக்கம் இந்த பக்கம் போட்டுட்டு இருக்காங்க. ஒரு நாளைக்கு ஸ்ரீனிவாசரே வந்து ஒரு பிராமணனுடைய உருவத்துல வந்து சொன்னார், என்னப்பா அனந்தாச்சாரிய அனந்தாழ்வார் இப்படியெல்லாம் பண்றீங்க, சரி நீங்க பண்ணுனா பரவாயில்ல, இந்த உங்க பெண்ணை இந்த மனைவியை கூட இந்த அளவுக்கு துன்புறுத்துறீங்களே தேவையா அப்படின்னு. அனந்தாச்சாரிய, நீங்க பிராமணர் தானே, ஏதாவது பகவானை பத்தி சொல்றதா இருந்தா சொல்லுங்க, இந்த மாதிரி உபதேசம்லாம் வேண்டாம், நீங்க உங்க வேலையை பார்த்துட்டு போங்க அப்படின்ட்டு. இது யார் வந்தா பிராமண உருவத்துல? ஸ்ரீனிவாசர். ஓரோ நாளைக்கு ஸ்ரீனிவாசர் வேற வேற உருவத்துல வந்து உபதேசம் பண்ணுவார். அனந்தாச்சாரியார் அவங்களெல்லாம் சண்டை போட்டு அனுப்பிடுவார்.
கடைசியில ஸ்ரீனிவாசருக்கே மனம் நொந்து ஒரு சின்ன பாலகனுடைய உருவத்துல வந்தார். வந்து அனந்தாச்சாரிய கிட்ட சொன்னாரு, என்ன ஆழ்வாரே இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இது ஏதாவது வேதத்துல சொல்லியிருக்கா இப்படி கஷ்டப்படணும்னு அப்படின்னு சொல்லி அவர் பாறை உடைக்கிற நேரத்துல அந்த பாறை உடைக்கிற அந்த மண்வெட்டி இதையெல்லாம் போய் பிடிச்சாரா அந்த சின்ன குழந்தை. உடனே மண்வெட்டி எடுத்து வந்த உன்னை வெட்டிடுவேன் அப்படின்ட்டார். ஓடி போயிட்டார் அந்த குழந்தை. யார் அது? ஸ்ரீனிவாசர். நேரா அவருக்கு மனைவி கிட்ட போய், உங்க வீட்டுக்காரருக்கு தான் புத்தி சரியில்லை, உங்களுக்கு என்னாச்சு, நீங்க ஏன் இந்த முடியாத நேரத்துல இந்த பாறையெல்லாம்? அவங்க சொன்னாங்க, என் பிரபுவனுடைய சேவை கணவனின் சேவையா என்னுடைய மூச்சு நாடி. அவங்க வேற அடுத்த பிலாசபி சொல்லிட்டாங்க. பையனுக்கு என்ன சரி கொடுங்க, நானாவது இந்த பாறையை கொண்டு போய் போடுறேன்னு சொல்லி அந்த பெண் கிட்ட இருந்து வலுக்கட்டாயமாக அந்த கூடையை பிடிச்சு இழுத்தார் பகவான் ஸ்ரீனிவாசர். அவங்க வேற அழு கத்த ஆரம்பிச்சுட்டாங்க, பாருங்க இந்த பையன் ரொம்ப தொந்தரவு பண்றான். அனந்தாச்சாரியருக்கு வந்தது கோபம். வந்து அந்த பா அந்த இது இருக்குல்ல கடப்பாறை, ஒரே அடி கொடுத்தாரு. அந்த கடப்பாறை வந்து ஸ்ரீனிவாசனுடைய தாடி அப்படியே வெட்டிக்கிட்டு போயிடுச்சான். அந்த சின்ன குழந்தை ஸ்ரீனிவாசர் நினைச்சார், என்னப்பா நான் நல்லது பண்ண வந்த இப்படி அப்படியே அந்த ரத்தம் கசியக்கூடிய தாடியை பிடிச்சுக்கிட்டு ஓடி போயிட்டார் உள்ள. அடுத்த நாளைக்கு பூஜாரி வந்து கதவை துறக்கிறார். ஸ்ரீனிவாசர் நிற்கிறார். அவருடைய ஆடை அணிகலன்கள் ஆபரணங்கள் தங்கம் வைடூரியம் அதெல்லாமே சிவப்பு நிறமா இருக்கான், ரத்தம் கசியுது. பார்த்த உடனே பூஜாரிக்கு பூஜை அவருக்கு உடம்பெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சு, ஸ்ரீனிவாசா உங்களுக்கு என்ன நேர்ந்தது, என்ன நடந்தது, என்ன பண்றதுன்னே தெரியல, அப்படியே ரத்தம் ஒழுகிட்டு இருக்கு. அவர் கண்ணெல்லாம் செவந்து அழுக ஆரம்பிச்சு அந்த பக்கம் இந்த பக்கம் ஓட ஆரம்பிச்சிட்டார். உடனே பகவான் சொன்னார் அவர்கிட்ட, அங்க அனந்தாழ்வார் பாறையை உடைச்சுக்கிட்டு இருக்காரு, நான் வர சொன்னேன்னு சொல்லு அப்படின்னு. உடனே ஆன அந்த பூஜாரி போய் அனந்தாழ்வார்கிட்ட, ஸ்ரீனிவாசர் உன்னை கூப்பிடுறாருப்பா, சீக்கிரம் வா, அங்க என்னமோ பிரச்சனை நடக்குது அப்படின்னாரு. அனந்தாழ்வார் சொன்னார், அவரு பிரச்சனை அவரு பார்த்துக்கிட்டும், என்னுடைய சேவை குளம் பெற்றது, நான் என் குருவுக்கு வாக்கு கொடுத்திருக்கிறேன், இந்த குளத்தை வெட்டாம நான் வரமாட்டேன், அவருக்கு பிரச்சனை இருந்தா அவரு பார்த்துக்கிட்டும். பூஜாரி பார்த்தாரு, என்னடா இவர் அதுக்கு மேல இருக்காரு. திருப்பி போய் சொன்னார், ஸ்ரீனிவாசரே அவர் வரல அப்படிங்கிறார், உங்க பிரச்சனையை நீங்களே சமாளிச்சுக்க சொல்லிட்டார் அப்படின்னா. ஸ்ரீனிவாசர் கோபம் வந்தது. அவருக்கு என் நான் என்னுடைய கட்டளையை அனுசரித்து அவர் இங்க வர முடியலன்னா இந்த திருப்பதி மலை மேலே நிக்க கூடாது, ஊரை காலி பண்ண சொல்லு அப்படின்ட்டார். உடனே பூஜாரி போய் சொல்றாரு, உங்களை ஊரை காலி பண்ண. அவர் யார் சொல்றது, அவர் வைகுண்டத்தை விட்டுட்டு இங்க வந்து உட்கார்ந்துருக்காரு, அவர் திரும்பி போக சொல்லு அப்படின்னு. இதெல்லாம் கேட்ட பூஜாரிக்கு என்ன நடக்குதுன்னு திருப்பி போய் சொன்னார் அவர் பகவான் கிட்ட. பகவானுக்கு பயங்கரமான கோபம், என்னுடைய கட்டளை இப்ப வந்தேதான் ஆகணும்னு போய் சொல்லு அப்படின்னார். மறுபடியும் பூஜை வந்துடுப்பா, அவர் கட்டளை வேற போட்டாரு. அவர் கட்டளை என்கிட்ட ஏன் போடுறாரு, நான் வந்து குருவோட கட்டளையை மட்டும்தான் எடுப்பேன், அவர் கட்டளை அவரை வச்சுக்க சொல்லு அப்படின்ட்டார்.
அவ்வளவுதான், ஸ்ரீனிவாசர் பேசாம அடங்கிட்டார். டெய்லி சாயங்காலம் அனந்தாழ்வார் என்ன பண்ணுவார்னா, அந்த அவருடைய கைங்கரியம் சேவையெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு நாலஞ்சு பூக்களை பறிச்சுட்டு வந்து பகவானுடைய திருப்பாதத்துல போடுவார். அப்படி அவருடைய சேவையெல்லாம் முடிச்சுட்டு அனந்தாச்சாரியர் ஸ்ரீனிவாசருடைய திருப்பாதத்துல பூக்களை சமர்ப்பணம் பண்ண வரும்போது யோசிச்சார், ஐயோ.